இந்த அந்தகன் படம் வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் மிகுந்த பெரிய போட்டிக்கு இடையில அந்த படத்தை நான் வாங்கினேன். இங்கே இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லா டைரக்டர்ஸ், அதான் முக்கியமான டைரக்டர்ஸ், ஆர்டிஸ்ட், ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே இந்த படத்தை வாங்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணாங்க. எனக்கு இந்த படம் ஏன் பண்ணணும்னு தோணுச்சுன்னா, அது ஒரு பேஸ்டான பியானோ ஆர்டிஸ்ட் வந்து ஒரு டாக்டர் வந்து வேற யாரும் என்னால் திங்க் பண்ண முடியல. Director actor K S Ravikumar அவர்களை தேர்வு செய்தோம். அவரும் பார்த்த உடனே உடனே ஒத்துக்கிட்டாரு, வந்து பண்ணாரு. இந்த படத்துல அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. படத்தை வேற லெவலுக்கு கொண்டு போற லெவலுக்கு அவருடைய performance. Senthil Raghavan art director, அதே மாதிரி லட்சுமி நாராயணன் சவுண்டு, இப்படி பல கை தேர்ந்த, அதாவது ஒரு எக்ஸ்பர்ட்ஸை வச்சு இந்த படத்தை பண்ணியிருக்கோம். அது வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. சந்தோஷ் நாராயணன் மியூசிக். இதில் வந்து இதில் வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து ஹிந்தியில் இல்லாத விஷயத்தை வித்தியாசமாக பண்ண வச்சுருக்கோம். இந்த படம் வந்து பார்க்கும்போது ரொம்ப என்கரேஜிங்காக இருக்கும். இதனுடைய எண்டு வந்து ஒரு டிபேட்டபிள் கிளைமேக்ஸ். இந்த டிபேட்டபிள் கிளைமேக்ஸை நம்ம வந்து எப்படி இது என்ன நடந்தது, இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா யோசனை பண்ணுறோம். ரெண்டாவது முறை பார்க்கறது ஒரு படம். ஹிந்தியில் பார்த்தவங்களுக்கு இது வந்து அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இருக்காது. கதையில் எந்த மாற்றமும் இல்லைனாலும் நாங்கள் நிறைய விஷயங்கள் இதில் வந்து ஹைலைட் பண்ணி பண்ணியிருக்கோம். இது பிரசாந்துக்கு ஐம்பதாவது படம்ங்கிறதுனால ஸ்பெஷலாக இதில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இதை வந்து ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் அதை அறிவிச்சிருந்தோம். அதே மாதிரி ஆகஸ்ட் ரிலீஸ் ஆகும். நீங்கள் அனைவரும் வந்து இந்த எங்களோடு இருந்து இந்த நேரத்தை செலவழிச்சதுக்காக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இங்கே என்னை அழைப்பு ஏற்று வந்திருக்கும் என்னுடைய சக நடிகர், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே எனக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you very much.
நன்றி.
யாரும் வந்து மாற்றக்கூடாதுங்க. அனைவருக்கும் வணக்கம். மீடியா பத்திரிகை நண்பர்களுக்கும் உணவு சாப்பிட்ருப்பாங்க. நான் சாப்பிடல, நான் தான் முதல்ல பேசுறேன். ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. எனக்கு வந்து தியாகராஜன் சார் வந்து பல வருஷம், அதாவது நான் காலேஜ் டேஸ்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஒரு எக்ஸ்போர்ட்டர் ஆனேன். அதுக்கப்புறம் அவர் ஒரு எக்ஸ்போர்ட்டர் அப்படின்றது தெரிஞ்சு எனக்கு அவர் மேல ஒரு ஒரு ஈடுபாடு இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய முறைகள் வந்து அவருடைய படங்களை நான் பார்த்துருக்கேன், நடிச்சு அப்புறம் தயாரிச்சு. அது மாதிரி என்னுடைய படங்கள்ல அவர் பார்த்துருப்பாரு. அப்படிதான் பழக்கம் இருந்ததே தவிர நேரடி பழக்கங்கள்லாம் ஏதாவது ஃபங்க்ஷன்ல பார்த்தா ஹலோ ஹாய் அப்படின்றது தான் இருந்தது. பட் இந்த படத்துல வந்து என்னை கூப்பிட்டோன்னா சரி சார் அந்த படம் பார்க்கலாமான்னா நான் அதுக்கப்புறமா நான் அப்புறம் தான் பார்த்தேன் அந்த படம். என்னை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப பிரமாதமான படம். அது ரொம்ப சாதாரணமாக எடுத்தாவே அந்த படம் ஒரு ஹிட் ஆகக்கூடிய ஒரு படம். ஆனால் மெனக்கட்டு அவர் வந்து அந்த படத்துக்காக உழைத்த உழைப்பு, செய்த செலவு, ஆர்டிஸ்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா கூப்பிடுறேன். நிறைய அதாவது எதுலையுமே காம்ப்ரமைஸ் ஆகாம இந்த சின்ன சின்ன ரோலு கூட நல்ல பெரிய ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ரவி யாதவ் சார் எல்லாம் வந்து பாம்பேல இருந்து வர வச்சு ஒவ்வொரு ஷர்ட்டும் அப்படியே லட்டு மாதிரி இருந்தது அவருடைய ஷர்ட்ஸ் எல்லாம். அங்க மானிட்டர்ல பார்க்கும்போது மானிட்டர் கூட நாங்கெல்லாம் வந்து முதல்லலாம் நாங்கள் மானிட்டரே பார்த்தது கிடையாது. ஆஹ் அதுக்கப்புறமா வந்து இப்போ மானிட்டர் இந்த சைஸ் இருக்குன்னா அவருக்கு இவ்வளோ பெரிய சைஸ் மானிட்டர். தியாகராஜ் சார் அது உட்காந்து ஒரு பாஸ் மாதிரி எப்பா அந்த மானிட்டர்ல பார்க்கும்போது ஷார்ட்ஸை பற்றி தெரிஞ்சுது ஃபுல்லாக அவருடைய இன்வால்மெண்ட்டு. ஸோ நடித்த நடிகர்கள் நடிகைகள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். பிரசாந்துக்கு வந்து இது ஐம்பதாவது படம்ன்றது எனக்கு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். கண்டிப்பா அவர் தருவாரு. என்னன்னா அவர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஹைட்டு வெயிட்டு மாதிரி இருந்தாலும் குழந்தை மனசு. அதாவது டவர்னா கோல்டன் டவரா, கோல்டன் டவர், அந்த டவர் பக்கத்துல நின்று நிக்க வச்சா அப்ப கூட அது நம்மளுது அப்படின்ற ஒரு இது வந்து ஒரு ஒரு பர்சன்ட் கூட அவர்கிட்ட இருக்காது. அப்படி ஒரு சிம்பிளான ஒரு ஆர்டிஸ்ட். நாங்கள் இந்த படம் நடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ்ல வந்து நாங்கள் பார்த்துப்போம். ரொம்ப க்ளோஸாக அவர் பழகுவார் எல்லாரும். அது வந்து நாங்கள் நம்ம எல்லாம் ஒன்றா வந்த பீரியட் ஆக்சுவலாக. நீங்கள் நைன்டி நைன்டிஸு, பட் நீங்கள் நைன்டி ஃபோர் என்னமோ நைன்டி நைன்டிஸ்லே. ஆமாம், நான் வந்து புரியாத புதிர் பண்ணும்போது அவர் பக்கத்து காம்பவுண்டு தான் அந்த இது அன்பாலய பிரபாகர் சார். நான் இங்கே நாலு படம் பண்ணிட்டு அன்பாலய பிரபாகர் சாருக்கு அஞ்சாவது படம் பண்ணுறேன் கொண்டாட்டு. ஸோ அதுக்குள்ள அவர் பெரிய ஸ்டார் ஆயிட்டாரு. அவர்கிட்ட டேட்ஸ் இல்லை, யார் அதே அன்பாலய பிரபாகர் சாருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் இந்த ஃபாரினுக்கெல்லாம் போகும்போது யாரு ஆர்டிஸ்ட் இருக்காங்களோ இல்லையோ முதல்ல பிரசாந்தை கூப்பிடுவாங்க. ஏன்னா அப்படி ஒரு வாட்டி பார்த்தாருன்னா அது அப்படியே ஆடுவாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு டேலண்டட். அதுக்கு வந்து உறுதுணையா இருந்தது வந்து மோகன் சார், மோகன் வைத்தியா சாரா கூட இருக்கலாம். ஏன்னா அவர் சின்ன வயசுல இருந்து. ஆமா ஆமான்னு ஆமான்னு சொல்லப்பா, சந்தோஷப்பட்டோம். எல்லாரையும் சந்தோஷப்படுத்தினா ஒரு படம் நல்லா இருக்கும்.
சார் நான் சொல்றேன் சார், பெருமையா என்னோட ஸ்டூடெண்ட் சார் நான்.
ஆமா ஆமா, அவரோட ஸ்டூடெண்ட்ல பாருங்க.
ஸோ இந்த படத்தை இன்னும் நான் எனக்கு ஃபுல்லாக காமிக்கல, டப்பிங்கில் தான் நான் பார்த்தேன். பட் அங்கே எடுக்கும் போதெல்லாம் பார்த்தேன். சிம்ரன் அந்த யோகி பாபு, ஊர்வசி மேடம், அது ஒரு ராட்சசி, ஊர்வசின்னு பேர் இருக்கும்போது ராட்சசின்னு வச்சிருக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு. பட் வனிதா இவங்க ஹீரோயினோடலாம் எனக்கு காம்பினேஷன் இல்லை. பட் இருந்தாலும் வந்து அந்த முத ஹிந்தி படம் பார்த்ததுனால நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். சீக்கிரம் எனக்கு படம் காமிங்க சார், பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கு. நான் அது கண்டிப்பாக பிரம்மாண்டமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஒரு அருமையான படம். யாருமே வந்து அந்த படத்தை பார்த்துட்டு டக்குன்னு வீட்டுக்கு போனோம்னா மறந்துடும்ன்ற மாதிரி இல்லாமல் ஒரு மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு படம் அப்படிதான் இருந்தது அந்த ப ஹிந்தி படமும். ஸோ இதுவும் அப்படியே இருக்கணும்ன்ட்டு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கணும், பெரிய பெரிய வெற்றி அடையணும். இந்த சாங் ரொம்ப சூப்பராக இருக்குது சார். முதல் வாட்டி கேட்கும் போதே வந்து மைண்டில் வந்து நிற்கிது. சந்தோஷ் அவருடைய பாடல் வந்து அனிருத் பாடியிருக்காரு, ரொம்ப நல்லா இருக்கு. பாடல்கள் மட்டுமல்ல, படமும் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்கள் அனைவரும் வணக்கம். ஆஹ் இந்த அந்தகன் படத்தோட இந்த ANDHAGAN Anthem promo launch பண்ண தளபதி விஜய் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கேட்டதும் ஓகேன்னு சொல்லி, and it's very nice of him, so thank you so much. And இந்த பாட்டை வந்து விஷுவலைஸ் பண்ணி கன்செப்ஷனலைஸ் பண்ண பிரபுதேவா சாருக்கும், அதை கொரியோகிராஃப் பண்ண சாண்டி மாஸ்டருக்கும், அண்ட் இந்த பாட்டை பாடின ராக் ஸ்டார் அனிருத்துக்கும், ஆஹ் விஜய் சேதுபதி அவர்களுக்கும். இது வந்து ஒரு ஒரு ப்ரோமோ சாங் இவ்வளோ லார்ஜராக பண்ண முடியும், இது மாதிரி பண்ண முடியுமா பார்த்தா இங்கேயும் ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்குது, இந்த சாங்க்குள்ளேயும் ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்குது. ஸோ அது அவ்வளோ நல்லா அமையணும், எல்லாரும் பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டிருக்கு. அண்ட் இந்த படத்துலையும் சரி, நீங்கள் எல்லாரும் ஸ்டார் காஸ்ட்டை பார்த்தீங்க, பிரியா சொன்ன மாதிரி எல்லாரும் பேசின மாதிரி ஒவ்வொரு கேரக்டருமே ஆப்டான வேர்சடைல் டாப் ஆக்டர்ஸ் வந்து இப்போது என்னோட டேரக்டர் திரு தியாகராஜன் சார் அவர்கள் வந்து கேஸ்ட் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு சின்ன விஷயமும் சரி, it has to be the best பண்ணியிருக்காரு. Karthik sir, K S Ravikumar sir, அப்புறம் சிம்ரன் அவர்கள், பிரியானந்த் அவர்கள், மணி அவர்கள், எல்லா ஆக்டர்ஸும், ரவி, அதுக்கப்புறம் Urvashi madam, Samuthirakani Samuthirakani sir, Yogi Babu sir, Manobala sir, அதுக்கப்புறம் பூவையார், பெசன்ட் நகர் ரவி அண்ட் மோகன் வைத்யா சார், பாலா, ஆஹ் இப்போ செம்மலர், அதுக்கப்புறம் சொல் அதாவது அவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்காங்க. செம்மலர், அதுக்கப்புறம் லக்ஷ்மி பிரதீப், இந்த மாதிரி எல்லாருமே each is super star in own way. Everybody, நான் சொன்ன எல்லாருமே it's super star in own way. அவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து ட- ஆஹ் அப்பா கூப்பிட்டதும் ஓகேன்னு சொல்லி வந்து இமிடியேட்டாக எல்லாம் சொன்னது உண்மைதான். ஏன்னா இப்போ ரவியா இருக்கட்டும், ஆஹ் மோகன் விஜய் சாரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், பாலா இருக்கட்டும், எல்லாமே ஒவ்வொரு கால் தான். நான் ஷூட்டிங் வாங்கினா வந்தாங்க, அவ்வளோதான். அந்த மரியாதை அன்புக்கு வந்து
பிரசாந்த் சாருக்கும் எனக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. நீங்க நிறைய படத்துல மஜ்னுவா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், பார்த்தேன் கிருஷ்ணனா இருக்கட்டும், ஜெய்யா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் அவருக்கு எனக்கு ஒரு காம்பினேஷன் போயிட்டே இருக்கும். அது அமைஞ்சிருக்கு, யதார்த்தமா அமைஞ்சதா இல்ல இந்த மக்களா டைரக்டரால அமைஞ்சதான்னு தெரியல. அவ்வளவு பிரமாதமா அமைஞ்சிருக்கும் ஒவ்வொரு கேரக்டரா இருக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷம். தியாகராஜன் அண்ணா எல்லாரும் அண்ணா அண்ணான்னு சொல்றாங்க, எதுக்கு இவ்வளவு அண்ணா அண்ணா நாங்க சாருன்னு உச்சரிக்காம அண்ணான்றாங்க? அந்த அளவுக்கு ஒரு உரிமையான ஒரு மனிதர். யாரா இருந்தாலும் அப்படி பக்கத்துல எப்படி பக்கத்துல பழகினா அப்படி இருக்கும் இல்ல, ஒரு அண்ணன் கிட்ட உண்மையிலேயே பழகினா அப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கும். எது வந்தாலும் உரிமையா சொல்லுவாங்க. அவர்கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு பெரிய படம் வந்தாலும் ஒரு சாதாரணமா ஒரு அலப்பறை இல்லாம சிம்பிளா எடுத்துட்டு பெரிய அளவுல பிரம்மாண்டமா திரையில காமிச்சிருவாங்க. அதான் அவரோட பியூட்டியே. அதுக்கு அதுதான் சொல்லுவேன், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பாகுபலின்னு ஒரு படம் பிரமாதமான ஒரு படம், எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. பொன்னர் சங்கர்னு ஒரு படத்தை ரொம்ப சிம்பிளா அவ்வளவு பெரிய படத்தை அசால்ட்டா ரொம்ப சிம்பிளா இருந்துச்சு. மெட்ராஸ் பஸ் நான் ரொம்ப அசால்ட்டா முடிச்சு அதை பெரிய அளவுக்கு பேச வச்சார். அப்படியாப்பட்ட படங்களை எடுக்கும்போது இந்த படங்கள்லாம் அவருக்கு சாதாரண விஷயம். அது ஒரு ரீமேக்லாம் அவருக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி அனாவசியமா அடிச்சிடும். அதையே என்ன பெட்டர்மெண்ட்ல பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இந்த படத்தை பண்ணிருப்பாரு, எந்த டவுட்டும் கிடையாது. சரி, அதான் அவர் பண்ற படத்துல ஏதோ ஒரு என்ன பெசன்ட் ரவி ரவி எங்க இருக்கு அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா? ரவி ரவி என்ன டேட்டு அப்படிலாம் இல்ல, ரவி எங்க இருக்க, நாளைக்கு ஷூட்டிங், யாரா இருந்தாலும் வந்துருவாங்க. அது எப்படின்னாக்கா ஒரு அண்ணன் வீட்டு எங்கடா இருக்க அது மாதிரிதான் இருக்கும். அதனாலதான் இவர் சொல்லும் போது, டான்ஸ் மாஸ்டர் சொல்லும் போது அந்த உரிமை இருந்ததுல்ல, அந்த உரிமை தான். அதனாலதான் அண்ணா அண்ணா ஆசையா நம்ம கூப்பிடுவோம், அவ்வளவு உரிமை கூப்பிடுவோம். அந்த கேரக்டர் வந்து தெளிவா அந்த ஒரு படத்துக்கு ஒரு இம்பார்ட்டன் ஏதோ சொல்ற கூப்பிட்டோம் சான்ஸ் கொடுக்கணும் அப்படிலாம் இருக்காது, இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் அண்ணா கிட்ட. அவருக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம், ரீசெண்டா ஒரு கிளிப்பிங்ஸ் பார்த்தேன். அவர் வந்து முனூர்தீன் கிட்ட, பெசன்ட் நகர்ல இருக்க முனூர்தீன் பாய் கிட்ட தான் பாக்ஸிங் கத்துக்கிட்டேன்னு சொன்னாரு. அவரோட குருநாதரும் நானும், எனக்கு நிறைய குருநாதர் இருக்காங்க, அதனால அவரும் எனக்கு பாக்ஸிங் கத்துக் கொடுக்குறாரு இந்த நேரத்துல கத்துக் கொடுத்தாருங்கிற இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு சொல்லுவாரு, அந்த அவங்களோட பசங்களை எல்லாம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு அந்த பாக்ஸிங்கா இருக்கும். அது பிரசாந்தை பொறுத்த வரைக்கும், பிரசாந்த் ஜி பொறுத்த வரைக்கும் நீங்க பாக்ஸிங்கா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், அதான் சினிமாக்கு தேறி எந்த கலையை கேட்டாலும் அதை செஞ்சிருப்பாரு. பாக்ஸிங்கா இருக்கட்டும், டான்ஸா இருக்கட்டும், ஒரு என்ன மாதிரி ஒரு விஷயங்களா இருந்தாலும் கத்துக்கிட்டு தான் உள்ள வந்தார். அதனால சரி, எப்பவுமே பிரசாந்த்.
இல்லைன்னு என்னென்னவோ பேசிட்டு இருந்தாங்க. ஆனா பிரசாந்த் லவ் சினிமா அவருடைய ரத்தத்துல நரம்புல தான் சொல்லுவாங்கல்ல, சதையில எல்லாத்துலயுமே சினிமா இருக்கு. அவங்க ஃபேமிலி அப்பா அப்பாவும் சரி பிரசாந்த் சரி. அதனால இந்த படம் வேற லெவல்ல பேசக்கூடிய ஒரு படமா இருக்கும். இந்த படத்தோட நிக்காது. ஐம்பதாவது படம் பெரிய சந்தோஷம் இந்த நேரம் நானும் தெரிஞ்சு வச்சிருக்கேன். இந்த நேரத்துல இந்த படத்தோட நிக்காது, பெரிய பெரிய படங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு கடைசி எண்டு வரைக்கும். அந்த படத்துல எனக்கு அந்த சந்தேகம் இல்லவே இல்லை. ஏன்னா அண்ணன் தூண் மாதிரி அண்ணன் கூட இருந்துட்டே இருப்பாரு, சாதிப்பாரு. இந்த படம் வெற்றி பெறும். இதே வெற்றி விழாவுல கலந்துக்கிட்டு உங்ககிட்ட பேசுவேன். நன்றி. Thank you very much.
Thiagarajan இந்த ஹோல் யூனிட்ல பாத்தீங்கன்னா, ஆமா, ஃப்ரெண்டு தான் எனக்கு. அண்ணன்லாம் ஒண்ணும் கிடையாது அவரு அவர் என் படி. Because இந்த படம் ஆரம்பிக்கும் போதுல இருந்து என்கிட்ட நிறைய பேசிட்டு இருந்தாரு இந்த படத்தை பத்தி. அப்போ நான் காஸ்ட் ஆகல அண்ட் நிறைய casting. So I was like really like insistent that you know we have to speak sir and Simran Prashanth. It'll be very exciting because Simran ma'am and Prashanth வந்து பண்ண படங்களே like the combination was so epic and uh, நீங்க வந்து அந்த ஹிந்தி கேரக்டருக்கும் அது ரொம்ப இருக்கும். So and this was such a special film, I think, because அவரோட son ஒரு ஆக்டர்னால and such a big actor, he's traveled with the journey, he knows how to every artist. So uh, didn't ownership goodness for Prashant. I think that's just the beauty, most beautiful thing the media thing for him. எல்லாருமே வந்து என்ன பிரசாந்த் சார் பத்தி தான் கேட்பாங்க. So it's so exciting to see him coming back, not just with ANDHAGAN, but கோட்லயும் இருக்காரு. Um, I think the audience has waited really long uh, to watch him big screen. So I'm um, நிறைய கோஸ்டார்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன், but there's no one like you, Prashanth. அவர் வந்து obviously training and stunts எல்லாமே சினிமா, பட் அது படம் he is obsessed with every aspect of cinema, filmmaking. தெரியாது. So it's really exciting to work with அவரை பார்க்கணும், create with latest technology in cinema. So I and having a father blessing, you know, you feel very jealous தானே. So பரவாயில்ல இருப்பீங்க ஒவ்வொரு சாரி, நான் உங்களை அடிச்சிட்டேன் நிறையா, நீங்க மறந்துட்டீங்க. பட். <laughs> Everyone that I love, நான் வந்து நிறைய படங்கள்ல பார்த்துருக்கேன் இவங்கள. எனக்கே வந்து it was exciting to watch Simran ma'am, was super thrilling as an audience. நான் வந்து இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கேன். To have scenes with them has been tremendous and uh, ரொம்ப சந்தோஷமா இருக்கு to be speaking in Tamil ஒரு மேடையில் and to see all of you again. நிஜமா it feels like a homecoming, so I feel like I'm you know like part of this family that's just been like it's just been. So I wish you the best, the whole team. Ravi sir, என்னை வந்து he's just made me, I, I don't know, I feel like I look like this little apple. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு போறேன் in one serious movie.
எல்லாருக்கும் வணக்கம். யூஸ்வலாக நான் சிம்பிளாக பேசிடுவேன். இங்கே வந்து பேசுறதுக்கு there's so much because today is a very emotional day for me. Andhagan is just not one film. ஒரு படம், நான் நடிக்கிற என்னோட கெரியர்ல ஒரு படம் கிடையாது. It is more an emotion. It's part of my career in a very very, அதாவது இந்த படத்துல எனக்கு ஒரு சூப்பர் கேரக்டர் கிடைச்சிருக்கு, அந்த பர்ஃபார்மன்ஸ்னால எனக்கு படம் வரப்போகுது, அந்த எமோஷன் நான் சொல்லலை. It's my family. I earned the greatest relationship in my life, my godfather, I would say, Thiagarajan uncle. I love him so much. I love him so much. And Prashanth, that ஏன்னா நான் சின்ன- அந்த நைன்டிஸ்ல வந்து ஸ்கூல் படிச்சுட்டு அந்த ஸ்கூல் டைம்ல தான் நான் ஹீரோயினா வந்தேன். But one of the first heroes that you crush on அந்த ஏஜ்ல, அந்த டீனேஜ் க்ரஷ் வந்து definitely Prashanth, definitely Prashanth. So but I never imagine, அது என்னன்னு தெரியல, there's something about Prashanth that Prashanth I will have such a ஒரு அழகான நட்பு இந்த ஃபியூ இயர்ஸ்ல வந்து எனக்கு பிரசாந்த் கிட்ட கிடைச்சது வந்து I think it is most valuable. Is the most wonderful wonderful boy today. I am so proud of him and அவரோட perseverance, genuinity, honesty, hard work, dedication. He learned everything from his father and he owes everything to him. Effortlessly he says, பரவாயில்லம்மா, அப்பா தான் போதும் போதும்.
இல்லை, அவ்வளோ பயத்தில் இருக்கேன் நான். ஆமாக்கா, ரொம்ப பயமாக. கண்டி கண்டிப்பாக சார். ஸோ இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் முன்னாடி நான் பேசுறது ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. என்ன பேசுறதுனே தெரியல. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு சாங்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். அதாவது என்னுடைய சார் நடித்த படம், அதாவது பிரசாந்த் சார் நடித்த படம் வந்து சலோமியா சாங். அந்த சாங் உங்களுக்காக நான் பாடுறேன்.
தெரியல சார். சல்லோமியா சல்லோமியா, சுண்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கருவாடுடா, வாழ மென்னு காலுடா, வர்ற ஸ்டைல பாருடா. சல்லோமியா சல்லோமியா. Thank you, ரொம்ப நன்றி. ஆஹ் இங்க அழைத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, முக்கியமா தியாகராஜா சாருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய ஜாம்பவான்களுக்கு இவர் இருக்கிற இடத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது தியாகராஜா சார் தான். ஸோ அவருக்கு வந்து ரொம்ப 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 நன்றி. ஆஹ் இதுக்கப்புறம் நான் என்ன பேசுறதுன்னு தெரியல, ரொம்ப பயமா இருக்கு, ரொம்ப பதட்டமா இருக்கு. So thank you so much.